சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றமென்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றங்கிறது தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகள்னா என்னதுன்னா பொருட்களினுடைய குணம்தான் இந்த ஐந்தும். சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றங்கிறது பொருட்களினுடைய குணம், அதுக்கு பெயர் தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகள் ஐந்தின் வகைங்கிறது கூறுபாடு. கூறுபாடுங்கிறது பிரித்து காட்டுவது, இந்த தன்மாத்திரைகளை பிரித்து காட்டுவது. தெரிவான்கிறது ஆராயுது, கட்டேங்கிறது அறிவு, உலகுங்கிறது உலகம். தன்மாத்திரைகள் ஐந்தையும் பிரித்து ஆராய்ந்து அறியக்கூடியவர் யாரோ அவருடைய புத்தியில தான் உலகம் இருக்கும். இந்த தன்மாத்திரைகளை பிரித்து ஆராயது யாருன்னா முற்றும் துறந்த துறவி தான் பிரித்து ஆராயுது. பொருள் சுவைங்கிறது அறுசுவை. சுவை அருள் என்னதுன்னா இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்புங்கிறது அறுவகையான சுவைகள். ஒளிங்கிறது நெருப்பு. ஊறுங்கிறது உறுதல். உறுதல்ங்கிறது காற்று வீசும்போது நம்மால் உணர முடிகிறது இல்ல, அதுதான் உணர்வதை தான் உறுதல்ங்கிறது. ஓசைங்கிறது ஒலி, ஒலிங்கிறது சத்தம். நாற்றங்கிறது வாசனை, வாசனைங்கிறது நறுமணத்தை குறிக்கிறது. வகைங்கிறது கூறுபாடு, கூறுபாடுங்கிறது பிரித்து காட்டுவது. தெரிவான்கிறது ஆராயக்கூடியவன், ஆராய்பவன். கட்டுங்கிற சொல்லுக்கு கண்ணுங்கிறது பொருள், கண்ணுங்கிறதுக்கு அறிவுங்கிறது பொருள். உலகுங்கிறது உலகம். விளக்கம்: சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஐந்தும் தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகள் ஐந்தையும் பிரித்து ஆராய்ந்து அறிபவர் முற்றும் துறந்த முனிவர். முனிவருடைய புத்தியில் உலகம் இருக்கிறது.